பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி. யாரோ வீட்டுக்குள்ள வாராங்களே, யார் அது? அட வள்ளி! வள்ளி வா புள்ள, உள்ள வா. என்ன திடீர்னு வந்திருக்க?
ஏன் செல்விய பார்க்க நேரங்காலம் குறிச்சு தான் வரணுமா என்ன?
அட, அம்புட்டு தொலைவுல இருந்து வரியே, ஒரு தகவல் சொல்லியிருந்தா மச்சான பஸ் ஸ்டாண்டுக்கே வந்து உன்னை கூட்டியார சொல்லியிருப்பேனே, அதனால கேட்டேன்.
பரவாயில்ல செல்வி, எனக்கு பாதை தெரியாதா என்ன?
அது சரி, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? இந்தா பிள்ளை, இந்த மோர குடி.
கொண்டா கொண்டா, தொண்டை வறண்டு தான் போச்சு.
ஆமா, உன் மச்சான் பிள்ளைங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க செல்வி. இங்க பக்கத்தூர்ல ஒரு இடம் விலைக்கு வருது, அது விஷயமா தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல செய்திதான். எப்ப போகணும்னு சொல்லு வள்ளி, நானும் மச்சானும் துணைக்கு வரோம்.
கண்டிப்பா நாங்க வாங்க போற இடத்த செல்வி அவசியம் பார்க்கணும்ல. என்னைக்கும் என்னோட வளர்ச்சியில துணை நிக்கிறது நீதானே.
அட என்ன வள்ளி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
உள்ளது தானே சொன்ன செல்வி. என்னதான் நம்ம சொந்தமா இருந்தாலும் என்னோட பள்ளிக்கூட வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கை, கல்யாணம்னு இப்படி எல்லா விஷயத்துலயும் கூடவே பக்கபலமா நின்னது நீதானே.
ஆமா ஆமா, இத சொல்லி காட்டத்தான் இம்புட்டு தூரம் வந்தியாக்கும்.
அது மட்டுமா, வருமானம் பத்தாம நானும் மச்சானும் குழப்பத்துல இருந்தப்ப துவர உளுந்துன்னு பயிர் செய்ய சொன்னேன். நாங்களும் அப்படியே செஞ்சதுனால தானே இப்ப மனநிறைவா மகசூல் எடுக்கிறோம்.
கிடைச்ச விவரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டது நீங்க தானே. அது சரி, எங்க ஊர்ல தண்டோரா போட்டு சொன்ன செய்தி உங்க ஊர் வரைக்கும் கேட்டுதா என்ன?
என்ன தண்டோரா, என்ன செய்தி?
இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்துல பயறு வகை பயிர்கள் பத்தின தகவல்களை எடுத்து சொல்ல போறதா தண்டோரா போட்டு சொன்னாங்க. அது உன் காதுல விழுந்துதான் நீ கிளம்பி வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
நீ சொல்லாம இந்த விவரம்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
ஊர்ல இருந்து வந்த அலுப்புல களைப்பா இருப்ப, நீ இங்கேயே ஓய்வெடு வள்ளி. நான் போய் கூட்டத்துல என்னென்ன சொல்றாங்கன்னு விவரத்தை கேட்டுட்டு வந்துடுறேன்.
அட, கலப்புலாம் ஒன்னும் இல்ல. இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிறத விட கலப்பு என்ன வேண்டியிருக்கு. நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போ செல்வி.
ஆகட்டும் வள்ளி, வா உடனே கிளம்புவோம்.
இதோ நெல்லாராய்ச்சி நிலையத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு எதை பத்தின தகவல்களை சொல்ல போறாங்க?
பயறு வகை பயிர்களில் புதிய உயர் விளைச்சல் ரகங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் P.யோகமீனாக்ஷி அவங்க எடுத்து சொல்ல போறாங்க.
தமிழ்நாட்டில் பயறு வகை பயிர்கள் சாகுபடி என்பது வந்து பார்த்தோம்னா சுமார் ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் ஹெக்டேரில் செய்யப்பட்டு வருது. இது வந்து உணவு தானிய உற்பத்தி செய்யப்படக்கூடிய மொத்த பரப்பளவில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது சதவீதம் அளவுக்கு இடத்தை பிடிக்குது. நெல் சாகுபடிக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பயிர் வகை பயிர்கள் வந்து சாகுபடி கருதப்படுகின்றது. ஆனாலும் வந்து பார்த்தோம்னா உணவு தானிய உற்பத்தியில் நெல்லோட பங்களிப்பு வந்து அதிகப்படியாக இருக்கிறது. ஆனால் வந்து பயிர் வகை பயிர்கள் வந்து சுமார் மூணு புள்ளி ஒன்பது லட்சம் டன்கள் தான் உற்பத்தியை கொடுக்கிறது. மொத்த உணவு தானிய உற்பத்தி என்பது பார்த்தோம்னாக்கா நூற்றி பத்து லட்சம் டன் அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் உணவு தானிய உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் நெல் மட்டுமே பார்த்தோம்னா எழுபது லட்சம் டன்கள் அளவு உற்பத்தி கொடுக்குது. ஆனால் வந்து பயிர் வகை பயிர்கள் வந்து பத்தொன்பது சதவிகிதம் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது லட்சம் டன்கள் தான் வந்து உற்பத்தி கொடுக்கிறது. இதற்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா உயர் விளைச்சல் ரகங்களை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்கிறது, அப்புறம் எந்தெந்த பருவத்திற்கு உகந்த ரகங்களை அந்தந்த பருவங்களில் தேர்வு செய்து சாகுபடி செய்வது. இதை வந்து முக்கியமாக விவசாயிகள் கருத்தில் கொண்டாங்கனாலே வந்து பார்த்தோம்னா அதிக மகசூல் திறனை எடுக்க முடியும். சமீப காலத்தில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக வந்து எண்ணற்ற உயர் விளைச்சல் ரகங்கள் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விவசாயிகள் அந்தந்த பருவங்களுக்கு ஏற்ற ரகங்களை தேர்வு செய்து சாகுபடி செய்யும் போது அதிக மகசூல் வந்து அடைய முடியும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் பிரதான பயிர் வகை பயிர்கள் அப்படி என்னென்னு பார்த்தோம்னாக்கா உளுந்து, அது வந்து சுமார் வந்து மூன்று புள்ளி ஆறு லட்சம் ஹெக்டர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னாக்கா பச்சை பயிறு, இது வந்து ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் ஹெக்டர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுது. ஏனைய பயிர் வகை பயிர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தட்டைப்பயிறு, துவரை, அதற்கப்புறமா கொள்ளு போன்ற பயிர் வகை பயிர்களை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ இதில் வந்து நம்ம முக்கிய பயிர்களான பாசிப்பயிறு, உளுந்து மற்றும் துவரையில் வந்து உயர் விளைச்சல் ரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக வந்து பார்த்தோம்னாக்கா உளுந்து. பயிர் வகை பயிர்களில் வந்து அதிக பரப்பளவில் சாகுபடி செய்யப்படக்கூடிய ஒரு பயிர் வந்து உளுந்தாகும். இந்த உளுந்தில் வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா நிறைய பருவங்களில் வந்து சாகுபடி செய்யலாம். அதாவது வந்து ஆனி ஆடிப்பட்டம்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து தைப்பட்டம், இது வந்து நெல் தரிசோட வந்து நம்ம வந்து ஒப்பிட்டு சொல்லலாம். ஸோ இந்த பட்டங்களில் வந்து அதிகப்படியான சாகுபடி பரப்பளவு இருக்குது. இருந்தாலும் கூட பார்த்தோம்னாக்கா இந்த உளுந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நெல் தரிசுன்னு சொல்லக்கூடிய அந்த தைப்பட்ட சாகுபடி தான் வந்து அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சில ரகங்கள் வந்து ரெண்டு பருவத்துக்கும் ஏற்ற ரகங்களாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சில ரகங்கள் வந்து நெல் தரிசு சாகுபடிக்கே வந்து ஏற்ற ரகங்களாக இருக்கிறது. முக்கியமாக வந்து நம்ம விவசாயிகளில் வந்து பரவலாக பயிரிடப்படக்கூடிய ரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா வம்பன் எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இந்த வம்பன் எட்டு வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது நாட்களுக்குள்ள ஒரு முதிர் வரக்கூடிய ரகமாக இருக்குது. இது வந்து அனைத்து பருவங்கள்லையும் சாகுபடி செய்யலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா போன்ற மாநிலங்களில் கூட வந்து சாகுபடி செய்ய ஏற்ற ரகமாக இருக்குது.
இதோட மகசூல் திறன் வந்து மிக அதிகமாக வந்து இரவையில் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு கிலோவும் மானாவாரியாக பார்த்தோம்னாக்கா எட்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோவும் விளைச்சல் திறனுடைய ரகமாக இருக்கிறது. சமீப காலங்களில் வந்து விவசாயிகளிடையே வந்து ஆள் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு முறை பறிப்பதற்கு வந்து முடியாது. ஸோ அதற்கு வந்து ஏற்ற வகையில் இது வந்து சீரான முதிர்வடையும் திறன் இருக்கிறதுனால ஒரே முறை வந்து நம்ம பறிக்கிறதுக்கு ஏற்ற ரகமாக இருக்குது. அதுலேயும் பார்த்தோம்னா காய்கள் வந்து அறுவடைக்கு முன்னாலேயே வெடித்து சிதறக்கூடிய பண்பு இல்லாததுனால நல்ல ஒரே ஒருமித்த முதிர்வடையும் திறன் மற்றும் காய்கள் வந்து வெடிக்காத திறன் கொண்டதற்குனால அதிக மகசூல் திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. இதில் வந்து புரதச்சத்து வந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி அராபினோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாவு காணக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு சத்து இது வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அளவில் வந்து இருக்குது. மேலும் வந்து பார்த்தோம்னா மஞ்சள் தேமல் நோய் மற்றும் இலை சுருள் வைரஸ் இதுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. இது வந்து வெளியிடப்பட்டு கொஞ்சம் பத்தாண்டுகளுக்கு மேலே கடந்ததுனால சமீப காலங்களில் நிறைய உயர் விளைச்சல் ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன ரகங்கள் அப்படின்னு வந்து தெரிந்துக்கலாம். இந்த வரிசையில் வந்து ரெண்டு பருவத்திலும் சாகுபடி செய்ய ஏற்ற ரகங்கள் அப்படின்னாக்கா வம்பன் பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரகத்தை சொல்லலாம். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம். எழுபதுலேருந்து எழுபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள வந்து விளைச்சலுக்கு வரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கிறது. இது வந்து பார்த்தோம்னாக்கா மஞ்சள் தேமல் நோய் மற்றும் இலை சுருள் வைரஸ் இது ரெண்டுக்குமே வந்து எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக வந்து இருக்குது. இதோட மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இரவையில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ அளவுக்கும் மானாவாரியில் வந்து எட்நூற்றி அறுபத்தி ஐந்து கிலோ அளவுக்கும் ஹெக்டேருக்கு விளைச்சல் உடைய ரகமாக இருக்குது. மேலும் இந்த ரகமும் பார்த்தோம்னாக்கா ஒரு சீரான முதிர்வடையும் திறனும் காய்கள் வந்து வெடிக்காத திறன் வாய்ந்ததாக இருக்கிறதுனால வந்து இயந்திர அறுவடைக்கும் ஏற்றது, அதிக மகசூல் திறன் வாய்ந்ததாகவும் இருக்குது. ஸோ இதற்கப்புறமா வந்து பார்த்தோம்னாக்கா இந்த கோ ஏழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரகம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம். குறுகிய வயதுடைய ரகம், அறுபதுலேருந்து அறுபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள முதிர்வடையக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இது வந்து ரெண்டு பருவத்திலையும் சாகுபடி செய்யலாம். இதில் முக்கியமான பண்பு என்னென்னா நல்ல பருமனான விதைகளுடையது. இதோட நூறு மணி விதைகளோட எடை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா ஐந்து புள்ளி ஐந்துலேருந்து ஆறு கிராம் அளவு இருக்கிறதுனால நல்ல பெரிய பருப்புகளை உடையது. மகசூல் திறனும் பார்த்தீங்கன்னா ஹெக்டேருக்கு வந்து எட்நூற்றி எண்பது கிலோ அளவுக்கு மகசூல் திறன் இருக்கக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே முறை பறிப்புக்கு வரக்கூடியது, சீரான முதிர்வடையும் திறன் மற்றும் வெடிக்காத காய்களை கொண்ட ஒரு ரகமாக தான் இருக்குது. இதில் வந்து என்னென்னா மஞ்சள் தேமல் நோய் மற்றும் இலை சுருங்கு வைரஸ் இது ரெண்டுக்கும் வந்து அதே மாதிரி மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்தது. மேலும் வந்து தண்டு கருகல் இந்த நோய்க்கும் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னாக்கா இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு உயர் விளைச்சல் ரகம் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ரகம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வம்பன் பனிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இது வந்து கொஞ்சம் வயது அதிகப்படியான உள்ள ரகம், எழுபத்தி ஐந்துலேருந்து எண்பது நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகத்தில் வந்து இரவையில் வந்து பார்த்தோம்னாக்கா எட்நூற்றி அறுபது கிலோவும் மானாவாரியில் எட்நூற்றி ஐம்பது கிலோவும் வந்து விளைச்சல் திறனுடைய ரகமாக இருக்குது. இதில் வந்து நிறைய வந்து பருப்புகளுடைய காய்கள், அதாவது வந்து ஒரு ஒரு காயில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒன்பது பருப்புகள் அளவு இருக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. நீண்ட காய்களை உடையது. ஒரு காயோட நீளம்னு பார்த்தனால சுமார் ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு நீளம் இருக்கும். சாதாரணமாக பார்த்தோம்னாக்கா உளுந்துல வந்து ஒரு ஆறு முதல் ஏழு பருப்புகள் தான் இருக்கும் ஒரு காயில். ஆனால் இந்த ரகத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒன்பது பருப்புகள் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீண்ட காய்களை உடைய ரகமாக இருக்குது. இதில் வந்து மாவு காணும் ஆற்றலும் வந்து அதிகப்படியாக இருக்குது. அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து ஒரு விதையிலிருந்து பார்த்தோம்னாக்கா ரெண்டே கால் லிட்டர் அளவுக்கு வந்து மாவு காணக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு ரகமாக இருக்குது. ஸோ இந்த ரகமும் வந்து ரெண்டு பருவத்திலையும் விவசாயிகள் வந்து தேர்வு செய்து சாகுபடி செய்யலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னாக்கா இந்த வம்பன் பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லக்கூடிய ரகம், அதாவது மத்திய ரகங்கள் வெளியீட்டு குழுவினால வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த ரகமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக ராபி பருவ சாகுபடிக்கு ஏற்ற ரகமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்த் இந்தியாவில எல்லாம் வந்து அக்டோபர் நவம்பர் பருவத்தை வந்து ராபி பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து பார்த்தோம்னாக்கா ராபி பருவம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தைப்பட்ட சாகுபடிக்கு ஏற்ற ரகமாக வந்து இந்த ரகத்தை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த ரகத்தோட வயது பார்த்தோம்னாக்கா எழுபதுலேருந்து எழுபத்தி ஐந்து நாட்கள். இதோட மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இரவையில் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது கிலோ அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகமாக இருக்குது. இதுவும் ஒரே முறை பருப்பிற்குரிய சீரான முதிர்வடையும் ஆற்றலை கொண்ட ஒரு ரகமாக இருக்குது. இது தவிர வந்து பார்த்தோம்னா நெல் தரிசிற்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ரகங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ரகங்கள் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வகையில் வந்து பார்த்தோம்னாக்க மதுரை ஒன்று, கிள்ளிகுளம் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்கள் இது வந்து தென் மாவட்டங்களில் பெரிதும் வந்து விரும்பி சாகுபடி செய்யக்கூடிய ரகமாக இருக்குது. இந்த வகையில் புது ரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க வம்பன் ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரகம் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதோட வயது வந்து எழுபதுலேருந்து எழுபத்தி ஐந்து நாட்கள். இதோட மகசூல் திறன் வந்து பார்த்தோம்னா மானவாரியிலே மிக அதிகமாக, அதாவது நெல் தரிசிலேயே வந்து பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோ அளவுக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகமாக இருக்குது. இது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் ஒரிசா ஆகிய மாநிலங்களிலும் வந்து பயிரிடுறதுக்கு ஏற்ற ரகமாக இருக்குது. இந்த ரகத்திலையும் வந்து பார்த்தோம்னா மஞ்சள் தேமல் நோய், சாம்பல் நோய், அப்புறம் இலை சுருள் வைரஸ் போன்ற நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்குது இந்த ரகம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுதுறை ஏழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரகம் இதுவும் வந்து நெல் தரிசு சாகுபடிக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இது வந்து இந்த ஆடுதுறை மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இதில் வந்து உளுந்துல வந்து நெல் தரிசுக்குனே வந்து வெளியிடப்பட்டு நல்ல விவசாயிகளால் வரவேற்பு பெற்ற ரகம். இதிலிருந்து சடுதி மாற்றம் செய்து வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆடுதுறை ஏழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரகம் இது வந்து குறைந்த வயதுடைய ரகம், அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது நாட்கள் வயதுடையது. நெல் தரிசு சாகுபடியில் ஹெக்டேருக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது கிலோ அளவுக்கு மகசூல் திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. காவேரி டெல்டா மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் நெல் தரிசு சாகுபடிக்குனே பிரத்யேகமாக வந்து வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகத்திலையும் வந்து பார்த்தோம்னா மஞ்சள் தேமல் நோய், சாம்பல் நோய், இலை சுருங்கு வைரஸ் மற்றும் தண்டு சொறி நோய்களுக்கு வந்து எதிர்ப்பு திறன் வந்து இருக்கு. ஸோ இந்த ரகத்தையும் நெல் தரிசு சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து ரகத்தை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்யலாம். அதாவது நெல் தரிசு சாகுபடியில் நம்ம சொன்ன என்ன ரகங்கள்னா வம்பன் ஒம்பது, ஆடுதுறை ஏழு, மதுரை ஒன்று மற்றும் கிள்ளிகுளம் ஒன்று போன்ற ரகங்கள் வந்து விவசாயிகளுக்கு நெல் தரிசு சாகுபடிக்கு மிகவும் உகந்த உளுந்து ரகங்களாக வந்து நம்ம பார்க்கலாம்.
அடுத்தபடியாக வந்து தமிழ்நாட்டில் பச்சை பயிர் வந்து அதிக பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதில் என்னென்ன உயர் விளைச்சல் ரகங்கள் இருக்குது, விவசாயிகள் என்னென்ன ரகங்களை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து சமீபத்தில் வெளியிடப்பட்ட ரகங்களில் வந்து பார்த்தோம்னாக்கா வம்பன் நாலு, வம்பன் ஐந்து இந்த ரெண்டு ரகங்களுமே வந்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட பறிப்புக்கு ஏற்ற ரகமாக இருக்குது. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரகங்கள். இந்த ரகங்களில் வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து என்னென்னா மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய ரகமாக இருக்குது. மேலும் வந்து பார்த்தோம்னா ஆடிப்பட்டம், தைப்பட்டம் இது ரெண்டு சாகுபடிக்குமே வந்து ஏற்ற ரகங்களாக இருக்கிறது. இப்போ வந்து நம்ம விவசாயிகள் வந்து பார்த்தோம்னாக்கா இந்த பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் அந்த கோ ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகம், இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகத்தை வந்து பெரிய பருப்புகள் இருக்கும், அதனால விவசாயிகள் வந்து நல்லா வந்து விரும்பி சாகுபடி செய்வாங்க. இன்னொரு பண்பு என்னன்னாக்கா இயந்திர அறுவடைக்கு ஏற்ற ஒரே சமயத்தில் முதிர்வடையக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ரகமாக இருக்கும். ஸோ அதற்கு மாற்றாக நிறைய ரகங்கள் வந்து இப்போது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து கோ ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம். இது வந்து அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய ரகம். ஹெக்டேருக்கு வந்து எட்நூத்தி இருபத்தி ஐந்து கிலோ அளவுக்கு உங்களுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. ஒரே சமயத்தில் முதிர்ச்சி அடையக்கூடிய ஆற்றல் மற்றும் இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கிறது. மகசூல் திறன் வந்து ஹெக்டேருக்கு எட்நூத்தி இருபத்தி ஐந்து கிலோ அளவுக்கு இருக்கிறது. புரதச்சத்து வந்து மிக அதிகமாக இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவிகிதம் வந்து அளவு கொண்டது. மஞ்சள் தேமல் நோய் மற்றும் இலை சுருள் நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக இருக்கு. நல்ல நீண்ட காய்களும் பளபளப்பான நடுத்தர பரமனான விதைகளை கொண்டதாக இருக்கிறது. இதோட விதை எடை வந்து பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து நான்கு புள்ளி ஐந்து கிராம் அளவுக்கு இருக்கு. கோ ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து நல்ல பருமனான விதைகளை கொண்ட ரகம்னால விவசாயிகள் நல்லா விரும்பி சாகுபடி செய்றாங்க. அதுக்கு மாற்று ரகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் மத்தியில நிறைய வந்து ஒரு கேள்வி இருக்கு. அதற்காகவே பிரத்யேகமாக வெளியிடப்பட்ட ரகம் தான் இந்த கோ ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பருமனான விதைகள் இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து தேர்வு செய்யலாம். இது வந்து ஆடிப்பட்டம் மற்றும் வந்து தைப்பட்ட சாகுபடி ரெண்டுக்குமே வந்து ஏற்ற ரகமா வந்து இருக்கிறது. இதுக்கப்புறமா வந்து வம்பன் ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம், இது வந்து பிரத்யேகமா வந்து நெல் தரிசு சாகுபடிக்கு உகந்த ரகமா இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. எழுபதுல இருந்து எழுபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடியது. நெல் தரிசு சாகுபடியில வந்து ஹெக்டேருக்கு எழுநூத்தி அறுபது கிலோ அளவுக்கு உங்களுக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமா இருக்கு. இருபது புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு புரதச்சத்து இருக்கு. நல்ல பளபளப்பான காய்கள் மற்றும் விதைகளை உடையது. காய் துளைப்பான், வெள்ளை ஈ போன்ற பூச்சிகளுக்கும் மஞ்சள் தேமல் நோய், இலை சுருங்கு வைரஸ் மற்றும் சாம்பல் நோய்களுக்கும் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகம். அதற்கு அடுத்தபடியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு உயர் விளைச்சல் ரகம் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரகம் என்னன்னு பார்த்தோம்னாக்க வம்பன் ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இதுவும் வந்து நம்ம பார்த்தோம்னாக்க இந்த கோ ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் இருக்கு இல்லையா, அந்த ரகத்துல வந்து பெரிய பருப்புகள் இருந்ததுனால விவசாயிகள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. அப்ப இந்த ரகமும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பருப்புகள் கொண்ட ஒரு ரகமாக இருக்குது. இது அறுபத்தி ஐந்துலேருந்து எழுபது நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய ஒரு ரகம். ஹெக்டேருக்கு தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கு உங்களுக்கு மகசூல் திறன் இருக்குது. அதில் பெரிய பருப்புகள் இருக்கிற ரகம்னு சொன்னேன் இல்லையா, அதில் நூறு விதைகளோட எடை வந்து பார்த்தோன்னா ஐந்து புள்ளி ஐந்துலேருந்து ஆறு கிராம் அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்து பண்ணக்கூடிய ஒரு ஏற்ற ரகமாக இருக்குது. இதில் வந்து முளைகட்ட பயிரில் வந்து வைட்டமின் சி சத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது வந்து ஒரு நூறு கிராமுக்கு வந்து பதினெட்டு புள்ளி ஏழு மில்லிகிராம் அளவுக்கு வந்து வைட்டமின் சி சத்தும் இதில் மிகுதியாக இருக்கிறதுனால இந்த ரகத்தையும் வந்து விவசாயிகள் வந்து தேர்வு செய்து சாகுபடி செய்யலாம். இப்போ அடுத்தபடியாக பயிர் வகை பயிர்களில் முக்கியத்துவம் வாய்ந்த பயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னாக்க துவரையை சொல்லலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் வந்து கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு, கரூர், திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் வந்து அதிகப்படியாக வந்து சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஸோ இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து சித்திரை பட்டம், மார்கழி பட்டம் போன்ற பட்டங்களில் வந்து சாகுபடி செய்து வருகிறார்கள். ஸோ இதில் வந்து என்னென்னா ரெண்டு வகையாக நம்ம வந்து துவரையை பொறுத்த வரைக்கும் ரகங்கள் இருக்குது. குறுகிய கால ரகங்கள் அல்லது வந்து நீண்ட கால ரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த குறுகிய கால ரகங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஊடுபயிரா சாகுபடி கூட செய்யறதுக்கு ஏற்ற ரகங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலையில் வந்து விவசாயிகள் வந்து இந்த துவரையை வந்து ஊடுபயிரா சாகுபடி செய்வாங்க. ஸோ அந்த வகையில் அதுக்கு ஏற்ற ரகமாக வந்து பார்த்திங்கன்னா வம்பன் மூணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய உயர் விளைச்சல் ரகம் இருக்குது. ஸோ இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐந்து நாட்களுக்குள்ள ஒரு முதிர்வடையக்கூடிய ஒரு ரகம். மானாவாரியில் வந்து ஐநூற்றி முப்பது கிலோ ஹெக்டருக்கு விளைச்சலும், இரவையில் வந்து ஹெக்டருக்கு வந்து எட்நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோ அளவும் வந்து விளைச்சல் திறன் வாய்ந்த ரகமாக இருக்குது. இது வந்து சீரான முதிர்வடையக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ரகமாக இருக்குது. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய ஒரு ரகம் வந்து கோ ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகம் வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. மானாவாரியில் வந்து ஹெக்டேருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோவும் இரவையில் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது கிலோவும் விளைச்சல் தரக்கூடியது. பெரிய பருப்புகளை கொண்ட ஒரு உயர் விளைச்சல் ரகமாக இருக்குது. இந்த ரகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை அல்லது மார்கழி பட்ட சாகுபடிக்கு நம்ம அந்த கரூர், மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் வந்து நம்ம சாகுபடி செய்யலாம். இந்த வகையில் வந்து பார்த்தோம்னாக்கா இந்த உயர் விளைச்சல் ரகங்கள்லேயே நீண்ட கால துவரை ரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா கோ எட்டு இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது நாட்களில் விளைச்சல் வரக்கூடியது. மானாவாரியில் ஆயிரத்தி அறநூறு கிலோவும் இரவையில் வந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோவும் மகசூல் திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. வேரழுகல், மலட்டு தேமல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு திறனும் காய் துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறனும் வாய்ந்த ரகமாக இருக்குது. இதில் முக்கியமான பண்பு என்னென்னா வறட்சியை வந்து தாங்கி வளரக்கூடியதாக இருக்கிறதுனால இரவை மற்றும் மானாவாரி ரெண்டு சாகுபடியிலுமே நம்ம செய்யலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னாக்க நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து கோ ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகம். இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டது. நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடியது.
மானாவாரிக்கு மிகவும் ஏற்றது. மானாவாரியில் வந்து ஹெக்டேருக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோ அளவுக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகமாக இருக்குது. வறட்சியை நன்கு தாங்கி வளரக்கூடியது இது. வாடல் நோய், மலட்டு தேமல் நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறனும், காய் துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறனும் கொண்ட ஒரு ரகமாக இருக்குது. அதிக எடையுடைய பருமனான பருப்புகள் வந்து கொண்டது. நூறு விதை எடை வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு இருக்கக்கூடியது ஒரு உயர் விளைச்சல் ரகமாக இருக்குது. இந்த ரகமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் வந்து தேர்வு செய்து சாகுபடி செய்யலாம். விவசாயிகள் வந்து இந்த உயர் விளைச்சல் ரகங்களை நம்ம சொல்லக்கூடிய சரியான பருவங்களுக்கு தேர்வு செய்து சாகுபடி செய்யும் போது நல்ல விளைச்சல் திறனும் நல்ல மகசூலும் பெற்று சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
என்ன வள்ளி, பயறு வகை பயிர்களில் புதிய உயர் விளைச்சல் ரகங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் P.யோகமீனாக்ஷி அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, உளுந்து பயிர்ல அதிக தானியம் நிறைந்ததாகவும் மாவுச்சத்து அதிகம் நிறைந்த உயர் விளைச்சல் ரகம் பத்தியும் தெளிவுபடுத்திட்டாங்கல்ல.
நோய் எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகங்கள் பத்தியும் அருமையா எடுத்து சொல்லிட்டாங்க.
ஆமாமா, உளுந்து, பச்சை பயறு, துவரை உள்ளிட்ட பயிர்கள்ல அதிக மகசூல் கொடுக்கிற ரகங்களையும் அதையெல்லாம் சாகுபடி செய்ய ஏற்ற பருவம் பத்தியும் தெளிவால புரிய வச்சுட்டாங்க.
வள்ளி, இவங்க சொன்னபடி சரியான ரகங்களை தேர்வு செஞ்சு சரியான பருவத்துல பயிர் செய்தோம்னா அதிக விளைச்சல் எடுக்கிறது உறுதி.
சரியா சொன்ன. இந்த விவரங்கள்லாம் எனக்கே சொன்ன மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அம்புட்டையும் சரியா குறிச்சு வச்சுக்கிட்டேன். அடுத்த பயிர் போடும்போது அவசியமா இந்த தகவல்களை கவனத்துல வச்சு செயல்படுவோம்.
இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. தொழு எருக்குப்பை புண்ணாக்கு, தொழு எருக்குப்பை புண்ணாக்கு. அமையட்டும் இதிலே கண்ணோக்கு. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள்.
வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. நிலத்தை விட்டே நீங்கி போகும், நிலத்தை விட்டே நீங்கி போகும் களறும் தன்மை போவது நன்மை. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
எலுமிச்சையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தமிழகத்தில் பயிராகும் பழப்பயிர்களில் எலுமிச்சை மிகவும் முக்கியமானதாகும். இப்பயிர் பெரும்பாலான மாவட்டங்களில் வணிக ரீதியில் சாகுபடி செய்யப்படுகின்றது. எலுமிச்சை பழத்தில் வைட்டமின் சி சத்து நிறைந்துள்ளதால் இந்திய பாரம்பரிய மருத்துவத்தில் இதன் பங்கு உன்னதமானது. தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் நன்கு வளருவதால் இப்பயிர் அதிக அளவில் சாகுபடி செய்ய உகந்தது. நல்ல உற்பத்தி திறன் வாய்ந்த எலுமிச்சையில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலினால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகின்றது. எலுமிச்சையில் இலை துளைப்பான் தாக்கினால் அறிகுறிகள் என்னவாக இருக்கும்? இப்புழுவானது இளம் இலையை தாக்கி அதன் வெளித்தோலை உண்ணுகிறது. இலையின் கீழ்ப்பகுதியில் வெள்ளி நிற தோற்றத்தை உருவாக்குகின்றது. இலை உரு சிதைந்து சுருங்கி காணப்படும். இதன் தாக்கத்தினால் இலை உதிர்வு ஏற்படுகிறது. இப்பூச்சியினை கட்டுப்படுத்த டைகுளோர்வாஸ் ஒரு மில்லி அல்லது மோனோகுரோட்டோபாஸ் ஒன்றரை மில்லி அல்லது வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீத மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து இளம் துளிர் வரும் சமயத்தில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். எலுமிச்சையில் இலை பேன் தாக்கினால் இளம் பூச்சிகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலை திசுக்களை சுரண்டி பழங்களின் சாற்றை உறிஞ்சுகின்றன. இலை சுருளுதல் மற்றும் பழங்களில் வளையம் போன்ற தோற்றம் காணப்படும். ஒழுங்கற்ற பல வண்ணத்திட்டுக்கள் பழங்களில் காணப்படும். கட்டுப்படுத்தும் முறைகள்: தாக்கப்பட்ட பகுதிகளை சேகரித்து அழிக்க வேண்டும். செடி நன்றாக வளரும் நிலையில் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்க வேண்டும். எலுமிச்சை கருப்பு ஈ தாக்கினால் அதன் அறிகுறிகள்: இலைகளில் உள்ள சாற்றை உரியும், இலைகள் சுருண்டிருக்கும், இலை முதிர்வுக்கு முன்னதாகவே உதிர்ந்துவிடும், அடர்ந்த அச்சு பூஞ்சையால் தேன் போன்ற திரவம் வளர்ச்சியடையும், இலையின் நிறம் கருப்பாக மாறிவிடும் மற்றும் இலைகளின் ஒளிச்சேர்க்கை நடவடிக்கை பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்ட மரங்களின் சில பூக்களிலிருந்து சுவையற்ற பழங்கள் உருவாகும். இந்த எலுமிச்சை கருப்பு ஈயை கட்டுப்படுத்தும் முறைகள்: பாதிக்கப்பட்ட மரத்தின் பகுதிகள், புழுக்கள் மற்றும் பூச்சிகளை சேகரித்து அழிக்க வேண்டும். ஒரு லிட்டர் தண்ணீரில் இரண்டு மில்லி குளோர்பைரிபாஸ் சேர்த்து தெளிக்க வேண்டும். மரத்தின் அனைத்து கிளைகளையும் திரவம் கொண்டு நனைக்க வேண்டும். ஒட்டுண்ணிகளான என்கார்சியா, மற்றும் கிரைசோபெர்லா ஆகியவற்றின் செயல்பாடுகளை ஊக்குவிக்க வேண்டும். எலுமிச்சையில் மாவு பூச்சி தாக்குதலின் அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இளம் குஞ்சுகள் மற்றும் முதிர்ந்த பூச்சிகள் மரத்தின் கிளை மற்றும் பழங்களின் சாற்றை உரியும். வெளுத்த நிறத்தில் மாறிவிடும். பாதிக்கப்பட்ட மரத்தின் பகுதியானது காய்ந்துவிடும். பூஞ்சை தழை மற்றும் பழங்களை சூழ்ந்திருக்கும். பாதிக்கப்பட்ட பூக்களானது பழங்களை உருவாக்குவதில்லை. இதை கட்டுப்படுத்த பாதிக்கப்பட்ட கிளை, தண்டு மற்றும் இலை பகுதியை அழிக்க வேண்டும். ஒரு மரத்திற்கு பத்து வீதம் இரை விழுங்கி வண்டுகளை விட்டு கட்டுப்படுத்தலாம். அந்த பூச்சிகள் பழங்களிலிருந்து சாற்றினை உறிஞ்சுகின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட பழங்களில் சிறு துளைகள் ஏற்படுகின்றன. இத்துளைகளின் வழியாக நோய் கிருமிகளான பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளின் தாக்குதல் ஏற்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பழங்கள் மஞ்சள் நிறமாக மாறுவதுடன் முதிர்வடையும் முன்னரே மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். தாக்குதல் தீவிரமாகும் போது மரத்தில் உள்ள அனைத்து பழங்களும் பாதிப்புக்குள்ளாகி விடுகின்றன. புழுக்களால் பழங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இதனை கட்டுப்படுத்தும் முறைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்பூச்சியின் புழு களை செடிகளை மிகவும் விரும்பி சாப்பிட்டு வளரும். எனவே தோட்டத்தினை சுற்றி இந்த களை செடிகளை அகற்றிவிட வேண்டும். ஒரு லிட்டர் நீருக்கு ஒரு மில்லி மாலத்தியான் என்ற விகிதத்தில் கரும்பு ஆலை கழிவையும் கலந்து தோட்டத்தில் பல இடங்களில் வைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். தாய்ப்பூச்சியானது நொதித்த கரும்பு சாற்றில் மாலத்தியான் என்ற பூச்சிக்கொல்லியை கலந்து வைப்பதால் கவர்ந்திழுக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இரவில் விளக்கு பொறி வைத்தும் புகையை ஏற்படுத்தியும் பூச்சி தாக்குதலை குறைக்கலாம். எலுமிச்சையில் சொறி சிலந்தி தாக்குதலின் அறிகுறிகள்: இளம் குஞ்சுகள் மற்றும் முதிர்ந்த சிலந்திகள் கூட்டம் கூட்டமாக இலையின் அடிப்பகுதியில் நரம்புகளுக்கிடையே ஒட்டிக்கொண்டு இலை மற்றும் பழங்களில் உள்ள சாற்றினை உறிஞ்சி உண்ணும். இதனால் பழங்களின் மேல் துரு போன்ற பொருட்கள் மூடி காணப்படும். காய்கள் சிறியதாக காணப்படும். இதனை கட்டுப்படுத்த டைகோபால் இரண்டரை மில்லி அல்லது நனையும் கந்தகம் இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து தெளிக்க வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும், விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். அந்த பூச்சி இலை மேல இட்டு வைக்கும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். நெற்பயிரின் இலைய சுருட்டி வாழும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விளக்கு பொறி வைக்கணும், புழுவ விளக்கி அழிக்க வேணும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.